இல்லை ஆக்கங்கட்டா கோவா நான் தான் நல்ல வழி பேசுகிறேன். இல்லை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலில் வந்து கமாண்ட் போடுதியா. என்ன போட்டிருக்கேன்னா இப்போ கூட அண்ணன் கமாண்ட் போட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னையா இரநூத்தி நாற்பத்தெட்டு முன்னே மாதிரி எடிட்டிங்லாம் போட மாட்டேங்க, gpmuthu அண்ணாச்சி பற்றிலாம் எடிட்டிங்லாம் நல்லா போடவே தரமா, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் போட மாட்டேங்கன்னு சொல்லி எல்லாம் கேட்கியா. ஐயா எடிட்டிங் போடுறது போடலாம், ஆனால் ஒரு விஷயம் இருக்குது. அவர் வந்து நம்ம நம்மளை திட்டணும். இல்லை ஏக ஆக்கங்கட்ட பயலை paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு செத்த பயலன்னு சொல்லி திட்டணும். அவர் திட்ட மாட்டேக்காரு. அவர் கண்டா பிஸியாக இருக்கார். டாப்பு குக்கு டூப்பு குக்கு சீசன் டூ படத்துக்கு போகிறாரு, நாடகத்துக்கு போகிறாரு, சினிமாவுக்கு போகிறாரு. ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா பொது பிரச்சனைகள் இருக்குது, கோயில் பிரச்சனை இருக்குது, குழாயடி சண்டை பிரச்சனை இருக்குது. அதனால் தலைவர் gpmuthuக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிற நேரத்தில் நம்மளை வந்து ஏ செத்த பையில நார பையில நம்ம கிழிப்பாரா? திட்ட மாட்டார். அதே மாதிரி எத்தனை எத்தனையோ பேப்படிஸ் இருக்காங்க. இப்போ அவங்களும் எடிட்டிங் பண்ணுறதை விட்டுட்டாங்க. ஏன்னா எடிட்டிங் பண்ணால் அவர் திட்டுனா தான் மக்கள் பார்க்கணும், வைக்கணும், நல்லாயிருக்கும். சும்மா எடிட்டிங் பண்ணி உட்காந்து பண்ணிட்டு கிடந்து தலைவர் பார்க்கலன்னா அது ரெண்டு பேருக்குமே சங்கடமாக இருக்கும். என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு எடிட்டிங் பண்ணி பண்ணியிருக்காங்க வச்சிருக்காங்களே போடலைன்னு வருத்தமாக இருக்கும். அதனால் யாரும் வந்து கமெண்டில் கமெண்ட் போட்டு கேட்காதியா. அண்ணே இப்போ ஒரு அண்ணன் கமெண்ட் போடிக்கல, அவருக்கு தாங்க அந்த பதிவு. ஏன் எடிட்டிங் பண்ணல இரநூத்தி நாற்பத்தெட்டு பழைய மாதிரி பண்ணுங்க, அப்போ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கியா. சந்தோஷமாக தான் இருக்குது, பண்ணுவாப்புல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாம் நடக்கும் சரியா. அதனால் gpmuthu அண்ணாச்சி என்னைக்கு ஃப்ரீயாக ஆகிறாரோ அன்னைக்கு எடிட்டிங் மறுபடியும் தொடரும். அவர் இலை செத்த பையில நார பையில அப்படின்னு சொல்லி கிழிப்பார். இரநூத்தி நாற்பத்தெட்டு கையில் போவான் அப்படின்னு கிழிப்பார். அது அந்த அந்த நாள் சீக்கிரம் வரும். பழைய நாட்கள் கண்டிப்பாக வரும். பழைய ஆள் யாரும் போகலை, திருப்பி அந்த காலம் கண்டிப்பாக ஒரு நாள் வரும். அன்னைக்கு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் பார்க்க தான் போறிய. ரைட்டில் சந்தோஷம் மாப்பிள்ளையில வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளை அமைக்கிறீங்களே. நன்றி, வணக்கம்ல.